அவங்க கேட்டரிங் தொழில் செய்யறாங்க அதோட தமிழர்களுடைய அடையாளம் விவசாயம் என்பத இளைய தலைமுறைக்கு நான் அன்பான வேண்டுகோள் ஒண்ணு சொல்றேன் உன்னை சார்ந்து ஒரு சுய தொழில் வச்சுக்க அது எதா இருக்கட்டும் சார மாதிரி கேட்டரிங் இருக்கட்டும் மெக்கானிக்கலா இருக்கட்டும் அது உனக்குடைய தொழில் விவசாயம் என்பது நம்முடைய வாழ்வாதாரம் ஏன்னா இன்னைக்கு ஏஐ உங்களுக்கு தெரியும் ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ் எல்லாத்துக்கும் வந்துருச்சு இனி சமையல கூட ஒரு ரோபோ செய்துட்டு ஒரு ஆபரேஷன் கூட ரோபோ பண்ணிட்டு போகும் ஆனா ரோபோ வந்து குழந்தை பெற்றுமான்னு என்கிட்ட கேட்காதுங்க மேலையும் அது ஜெயிலும் போல இருக்கு ஆனால் மறைக்க கூடாது அந்த ரோபோக்கும் மேலாது நம்ம அதிலிருந்து விவசாயம் நம்முடைய தொழிலாக அல்ல மாத்திர விவசாயத்துக்குள்ள எங்க கஷ்டம் இருக்கோ அங்கதான் நிறைவு கிடைக்கும் இஷ்டப்பட்ட வாழ்க்கை வாழன்னு சொன்ன அந்த கஷ்டத்தையும் விருப்பமான கஷ்டமா நம்ம மாத்துறதுதான் இளைய தலைமுறைக்காக இந்த பதிவை நான் பதிவு பண்ண